எங்கள் தினசரி அப்பம். ஈசாயென்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பிச் செழிக்கும். ஏசாயா 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் வெட்டப்பட்ட அடிமரமாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், அந்த அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் விடுவது போல் நீ துளிர் விடுவாய். அதனுடைய வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிப்பது போல் நீங்கள் செழிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துளிர்விடப் போகிறது. உங்கள் வாழ்க்கை வெட்டப்பட்ட வாழ்க்கையாக, உங்கள் வாழ்க்கை உடைக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம். ஆண்டவர் மீண்டும் துளிர்விடச் செய்ய வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, எல்லாம் முடிந்தது என்று நினைக்கும் போது ஆண்டவர் இளங்கிளைகளை தோன்றச் செய்வார். நான் மீண்டும் இயேசுவினால் துளிர்விடுவேன். ஒன்றுமில்லாமல் பட்ட மரமாக காணப்பட்டாலும் என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் என்னோடு இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் கனி நிறைந்த மரமாக மாறுவீர்கள். ஆமேன்.